வணக்கம். ஓகே, நான் செக்கு சேகர் உரிமை. ஸோ என்னோட வந்து டேவிட் மார்ஷல் உரிமையோட தேசிய துணைத் தலைவர் மற்றும் ராஜ் பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருக்காங்க. இன்றைக்கி இஷ்யூ என்னென்னா, நம்ம வந்து ஐபிடி டாங்வாங்கியில் இருக்கோம். என்னோட வந்து லாயர் தினேஷ் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்காக அவர் வந்திருக்காரு. ஸோ இன்றைக்குள்ள இஷ்யூ என்னென்னா, இது வந்து கார்ட் ஏடிஎம் ஸ்கேம். ஸோ இது என்னென்னா வந்து ஆளுங்கிட்ட இவங்க போய் பிஞ்சாம் பண்ண போய் அந்த கார்டு வந்து தவறுதலாக வந்து ஸ்கேமுக்கு பயன்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து புகார் அளித்து இவங்க மேலே கேஸ் வந்திருக்கு, இந்த கார்டு இந்த ஹோல்டர்ஸ். ஸோ அதான் இந்த 21 பேர் என்ன நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 21 பேரும் வந்து அந்த அந்த மோடஸ் ஆப்பராண்டி சேம் தான். ஓகே, ஒரே ஒரு நபரால் தான் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த காசு ஏமாந்த மக்கள் வந்து இவங்க அக்கௌண்ட்டில் தான் போட்டிருக்கிறதா சொல்லி போலீஸ் புகார் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இவங்க மேலே கேஸு பதிவாயிருக்கு. ஏன்னா நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க மக்கள் இந்த ஸ்கேம்னால. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஓகே 21 பேர் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த 21 பேரும் 22 பேர். ஸோ இவங்க எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கேட்டது என்னென்னா, நாங்கள்லாம் ஏமாந்துட்டோம், இந்த ஸ்கேமர் வந்து எங்களை வந்து நாங்கள் வட்டிக்கு நாங்கள் பணம் வேணும் போது வட்டிக்கு வாங்கி தரேன்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போய் காட்டு வந்து அவங்களோட அக்கௌண்ட் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக இல்லை, உங்களுக்கு லோன் அவ்வளோ கிடைக்காது, ஓகே, அப்போ நீங்கள் வேறு 1-2 அக்கௌண்ட் திறக்கணும்னு சொல்லி ஒன்று மேலும் 2 அக்கௌண்ட் 3 அக்கௌண்ட் திறந்துருக்காங்க. ஸோ இதான் இங்கே உள்ள இஷ்யூ. அப்போ அந்த கார்டு எல்லாத்தையுமே அவங்க எடுத்துகிட்டு இந்த ஸ்கேமுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அவங்களுக்கு என்ன தெரியும்னா, அவங்க வந்து ஆளுவங்கிட்ட காசு வாங்கியிருக்காங்க, அவ்வளோ அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு இடங்களையும் Malaysia வில் இருக்கிற எல்லா இடங்களையும் போலீஸ் தொடங்கி ஜேபி வரைக்கும் அவங்க போலீஸ் புகார் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மேலேயும் வந்து 5 புகார் 10 புகார் கிட்ட இருக்குது. அப்போ போலீஸ் புகார் வந்தோடனே இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து ஒருத்தர் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கேஸ் வந்து 424C 424C. அவர் ஜாமீன் 5000 வெள்ளி ஜாமீன் கட்டி வெளியே இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ இங்கே இன்றைக்கி வந்து ஐபிடி டாங் வங்கியில் நம்ம ரெப்போர்ட் பண்ணி ரெப்போர்ட் வந்து இவங்க மேலே தான் இருக்குது, அந்த கார்டு ஹோல்டர்ஸ் மேலே. இப்போ நாம் என்ன கேட்குறோன்னா, இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஸ்கேமர் தான். ஜபத்தான் சியாசத்தான் ஜினாயா கொமிஷியல் புக்கிராமன் அவங்க இந்த கேஸை வந்து எடுத்து இதை விசாரித்து இந்த ஸ்கேமரை உடனடியாக அரெஸ்ட் பண்ணால் தான் இந்த இப்படிப்பட்ட அந்த ஸ்கேமுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
ஓகே, இப்போ சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்தில் சொன்ன மாதிரி வந்து 22 பேர் வந்து ஒரு ஏடிஎம் ஸ்கேம் கார்டு வந்து ரிப்போர்ட் செய்ய வந்திருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் யூனிக்காக இருக்குன்னா, இந்த கேஸில் நான் வந்து இருக்கிற கார்டு கொடுக்கல, புது புது அக்கௌண்ட் திறக்க சொல்லிக்கிறேன். மே பேங்க், அஃபின் பேங்க்கும் இஸ்லாம் பேங்க்கும் இருக்குது, வேறு பேங்க்கும் இருக்குது, சில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேங்க்லாம் இருக்குது.
அந்த பேங்க்குக்கும் தெரியாது. இவங்க மூலியமாக வந்து இவங்களோட டீட்டெயில்ஸாக எடுத்து, பட் அந்த ஸ்கேம் பண்ணுற அந்த ஆளுங்களோட ஃபோன் நம்பர், அவங்க யூஸ் பண்ணுற இமெயில் அட்ரஸ்ஸு, எது எது ஆன்லைன் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படுற டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிஞ்சாமன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் ஒருத்தர் நான் பேசும்போது மொரலி பிஞ்சாமன் கொடுத்துருக்காங்க. பட் அவங்க சொந்த அக்கௌண்ட் போயிருக்கு. அந்த 3 அக்கௌண்ட் வந்து சம்மந்தமே இல்லை. அந்த 3 அக்கௌண்ட் வந்து அவங்க கையில் இருக்குது. அந்த லோன் கொடுத்தாங்களா, அந்த பாஜக கொடுத்தாங்க, பிஞ்சாமன் கொடுத்தாங்க சொன்னாங்க, அவங்க கையில் இருக்குது. பட் ப்ராப்ளம் என்னன்னா வந்து அந்த அக்கௌண்ட்டில் வந்து இந்த 3 புதுசாக திறந்த அக்கௌண்ட் வந்து எல்லா பேருக்கும் lebih kurang ஒரு 2லேருந்து 3 அக்கௌண்ட் திறந்து வச்சிருக்காங்க ஒரு ஆளுக்கு. பட் கார்டு எதுவுமே வந்து எந்த கார்டும் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கையில் இல்லை, செஞ்சவங்க கையில் இருக்குது. அவங்க தான் வந்து அந்த அக்கௌண்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. இல்லை அவங்க ஒரு டீமோட வேலை செய்கிறாங்க, நமக்கும் தெரியாது. அந்த அக்கௌண்ட் யூஸ் பண்ணி நிறைய பேர் ஒரு ஸ்கேம் பண்ணிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி போலீஸ் ரிப்போர்ட் செஞ்சால் அக்கௌண்ட் ஹோல்டர் பேரு காமிச்சா இவங்களோட அக்கௌண்ட் நம்பர் ஆயிடுது. ஸோ இவங்கள கோர்ட்டில் சார்ஜ் பண்ணிடுவாங்க. சில ஒருத்தனை சார்ஜ் பண்ணிட்டாங்க, சில பேரும் சார்ஜ் பண்ண போகிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே.
ஒரு இந்தியன்ஸ் ஒன்றும் இல்லாமல் மற்ற இனமும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போலீஸ் வந்து வெரி சிம்பிளான வே எடுத்துக்கிறாங்க. என்னென்னா, இவங்களோட ஐசி, இவங்களோட பேங்க் கார்டு, இவங்களோட அக்கௌண்ட்டு, இவங்களை பிடிப்போம், சார்ஜ் பண்ணுவோம், கேஸ் க்ளோஸ் பண்ணுவோன்ட்டு. இதுதான் வந்து போலீஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. சிம்பிளாக வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னால் வந்து ஒரு பெரிய சிண்டிகேட் இருக்குது, அதை பிடிக்கிறதே இல்லை. இது மட்டும் நம்மளும் கேள்விப்பட்டதில் பிடிச்சதில்லைன்னு. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, இவங்க மேலே போலீஸ் ரெக்கார்ட் இருக்கும், அந்த ரெக்கார்ட் இருக்கும். ஸோ அந்த ரெக்கார்ட் அழிக்க முடியாது. இப்போ இவங்க வந்து எங்கேயாச்சும் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போகணுமோ இல்லை வெளியில் எங்கேயாச்சும் வேலைக்கு போனால் அந்த ரெக்கார்டு எடுக்கிறானுங்க. எடுத்துகிட்டு உனக்கு வந்து கேஸ் இருக்குது. இவங்க என்ன செய்வாங்க, போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னா, பிடிச்சோன்னே இவங்களை பிடிச்சோன்னே ஓகே இந்த கேஸ் வந்து 400லேருந்து 800 ஃபைன் அடிப்பாங்க, நீங்கள் ஒத்துங்க, இதோட முடிஞ்சிடும். இல்லைன்னா நீங்கள் வந்து லாயர் எடுக்கணும், நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும், நீங்கள் வாதாடணும்னா அவங்க வந்து பயந்துடுறாங்க. ஏன்னா 400 வெள்ளி 800 வெள்ளி தானே கேட்குறாங்கன்ட்டு அவங்களும் கட்டிட்டு வந்துடுறாங்க. அதோட பின் விளைவுகள் பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிளாக் லிஸ்ட் படப்படுது, அக்கௌண்ட் திறக்க முடியாது, எங்கேயும் கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியாது, எதுவுமே செய்ய முடியாத நிலைமைக்கு ஆயிடுறாங்க, அவங்க ஆளாயிடுறாங்க. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் பார்க்க மாட்டுது, அதை வந்து அரசாங்கம் பார்க்க மாட்டுறாங்க. இது வந்து ஒரு பெரிய பெரிய விஷயமா நடந்துகிட்டு இருக்குது இந்த நாட்டில். ஒன்றும் இந்த வந்து இவங்க பின்னால் நிற்கிறவங்க ஒன்றும் இல்லை, நிறையா இருக்குது. இப்போ நம்ம சொல்லிட்டுமா நம்மளை தேடி நிறையா பேர் வருவாங்க. நிறையா போலீஸ் வந்து தயவு செய்து ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கணும், இதை நிப்பாட்டணும், அந்த செயின் ரியாக்ஷன் நிப்பாட்டணும், அந்த செயினை உடைக்கணும்.